G K Spirituals பார்வையாளருக்கு எனக்கு பணிவான வணக்கங்கள். துலா ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் நன்மையும் தீமையும் கலந்த மாதமாகவே அமையும்னு எதிர்பார்க்கலாம். நன்மைன்னு சொல்லும்போது ஒன்பதுல இருக்கிற குரு வந்து உங்களுக்கு ஆதாயத்தை உண்டு பண்ணும். வெளிநாடு தொடர்புடைய வேலைகளை செய்யறவங்களுக்கு இந்த மாதம் வந்து சிறப்பான மாதமாகவே இருக்கும். அவங்களுக்கு எதிர்பாராத சம்பள உயர்வோ பதவி உயர்வோ கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் உங்களுக்கு மேல பணிபுரியறவங்க கிட்ட நீங்க கொஞ்சம் எச்சரிக்கை கடைபிடிக்க வேண்டிய நேரம் தான். சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு இது ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம்னு சொல்லலாம். குறிப்பா குளிர் சாதனங்கள் விற்பனை, ஐஸ்கிரீம் தொழிலில் ஈடுபடுறவங்க, ஏசி சம்பந்தப்பட்ட எலக்ட்ரானிக்ஸ் கூட்ஸ் அந்த சம்பந்தப்பட்ட தொழில் பண்றவங்க, விவசாயம் சம்பந்தப்பட்ட தொழில் ஈடுபடக்கூடியவங்க, உரம் சம்பந்தப்பட்ட தொழில் ஈடுபடக்கூடியவங்களுக்குலாம் இது வந்து ஆதாயமான ஒரு நேரமா இருக்கும்னு எதிர்பார்க்கலாம். கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட சில எதிர்பாராத லாபங்கள் வரக்கூடிய நேரம். குடும்பத்துல மனமகிழ்ச்சி இருக்கும். ஆனா அதே சமயம் கருத்து வேறுபாடும் சண்டையும் இருந்தே தான் தீரும். பிள்ளைகள் விஷயத்துல உங்களுக்கு நிறைய மனமகிழ்ச்சிகள் ஏற்பட்டாலும் பிள்ளைகளுடைய தேக நலன்லையும் அவங்களுடைய மனசு சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் நீங்க அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. சில நேரத்துல குழப்பமடைந்தவங்க போல அவங்க காட்சி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால அவங்களுடைய பிரச்சனைகளை பேசி அவங்களுக்கு ஒரு மனநிறைவை அளிக்கக்கூடியது உங்களுடைய வார்த்தைகள் தான்றதை புரிஞ்சு நீங்க செயல்படணும். தேக ஆரோக்கியத்துல முன்னுக்கு பின் முரண்பாடு இருந்துகிட்டே இருக்கும். ஒரு நாள் இருக்கிற மாதிரி இன்னொரு நாள் உடம்பு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. அதனால நீங்க உங்களோட உடல்நிலையை அவதானிச்சு நீங்க வேலைகளை செய்ய வேண்டியது அவசியம். தாய் தந்தையருடைய ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். தாய்க்கு மட்டும் முதுகு வலி தோன்றதுக்கான வாய்ப்பு, ஆனா அது அச்சுறுத்தும்படியா இருக்காது. செப்டம்பர் பதினாலுக்கு மேல திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய துளாராசிக்காரங்களுக்கு வரன் அமையக்கூடிய யோகம் உண்டு. மூத்த சகோதர சகோதரிகளால ஒரு சில ஆதாயங்கள் ஏற்பட்டாலும் உபத்திரவங்களும் கொஞ்சம் உண்டுன்றதை சொல்லிதான்.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
இந்த மாதம் உங்களுடைய நன்மையை அதிகரிச்சுக்கிறதுக்கும் உங்களுடைய தீமையை நீங்க குறைச்சிக்கிறதுக்கும் நீங்க வழிபடக்கூடிய தெய்வங்கள் காளி, பிரத்யங்கரா தேவி, வாராகி. இவங்களை வழிபடுறது மூலியமா உங்களுக்கு நிறைய ஆதாயங்களை இந்த மாதம் நீங்க பெருக்கிக்க முடியும்.